சித்ரா பௌர்ணமி தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமியாக வழிபடுகிறோம். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை சித்திரை திருவிழா வந்து மிக சிறப்பாக நடைபெறும். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்துருவாரு. இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. சித்திரை பௌர்ணமியில் வழிபாடு செய்வதால் நம்மளுடைய மனக்கவலைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம் ஐதீகம். இப்படி ஏடுறா எந்திரி மேல.
உட்காந்துக்கிட்டே இருக்கு.
ஆ ஓகே, இப்போ நல்லா தெரியுது பாரு. ம் சித்ரா பௌர்ணமி யம தர்மராஜனின் கணக்காளரான சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக கருதப்படுவதால் இது அவருக்குரிய வழிபாட்டு நாளாகவும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். சித்திரகுப்தரை வழிபடுவதனால் மனதில் மனதிலும் எண்ணங்களிலும் தெளிவு வந்து பிறக்கும், மனக்கவலைகள் நீங்கும். இதனால் நாம் தவறுகள் செய்வது குறைந்து நல்ல சிந்தனைகள் அதிகரிக்கும். பலவிதமான நன்மைகள் பெருகி கொண்டே செல்லும். சித்ரா பௌர்ணமி வழிபாடு மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. பௌர்ணமி வழிபாடு என்பது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமி என்பது ஒரு முழுமை பெற்ற நாளாக கருதப்படுகிறது. அதோடு தெய்வீக அருள் நிறைந்த நாளாகவும் கருதப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு என்பது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. பௌர்ணமி அன்று மலைவலம் வந்து வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப வழக்கத்தில் உள்ளது. அதாவது கிரிவலம் வர்றாங்க பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறேன். இந்த பௌர்ணமி நாளில் தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் மற்ற மலை இருக்கிற பக்கத்துல எல்லாம் வந்து கிரிவலம் வந்துட்டு இருப்பாங்க. இது மாதந்தோறும் வரும், மாதந்தோறும் வரும் வரும் பௌர்ணமியில செய்யறதும் சிறப்பு தான். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையில கிரிவலம் வர்றது ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படுதுங்க. இது தவிர பழனி, திருப்பரங்குன்றம் ஆகிய மலைத்தலங்களிலும் கிரிவலம் வர்றது வழிபாடும் வழக்கத்தில் உள்ளது. பௌர்ணமி என்றுதான் சந்திர பகவான் தன்னுடைய முழு சக்தியையும் பெற்று முழுமை பெற்று சிவபெருமானின் அருளை பெற்றதாக ஐதீகம். ஜோ ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா மனோகாரகன் என அழைக்கப்படுபவர் சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் ஒரு ஒரு சாபத்தால் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வத வதங்களை இழந்து தேய்ந்த போது பிறைச்சந்திரனை தன்னுடைய தலையில் அணிந்து சந்திரமௌலீஸ்வரராக காட்சி தந்து சந்திரனுக்கு சாப விமோச்சனம் அளித்தவர் சிவபெருமான். அதனால்தான் சந்திரன் முழுமை பெற்று காணப்பட்டார் பௌர்ணமி நாளில். சிவபெருமானை வழிபட்டு கிரிவலம் வந்தால் மனக்கவலைகள் நீங்கி வாழ்வு ஒளிவய ஒளிமயமாகும் மாறும் என்பது உண்மை. சித்ரா பௌர்ணமி என்று நம்ம யாரையெல்லாம் வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி தினத்துல சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அதே போல சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனை வழிபட்டால் அவர் நமக்கு பாவம் செய்யும் எண்ணங்களை வரவிடாமல் தடுத்து புண்ணியங்கள் செய்யும் எண்ணங்களை அவர் அருள்வார் என்பது நம்பிக்கை. அதனால் தான் இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுகிறோம். கையில் ஏடும் எழுத்தாணியும் வைத்திருக்கும் சித்திரகுப்தரை இந்த நாளில் வழிபடலாம். சி பௌர்ணமி அதாவது சித்ரா பௌர்ணமி என்று சிவபெருமான், சித்திரகுப்தர், சந்திரன், சத்திய நாராயணர் ஆகியோரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. பொதுவாக பௌர்ணமி வழிபாட்டை மாலை நேரத்தில் சந்திரன் உதயமான பிறகுதான் மேற்கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வரலாம். கூட்டம் அதிகமாக இருக்கும் என நினைப்பவங்க நம்ம வீட்டில் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு மலைக்கோவிலுக்கு சென்று மலையை வலம் வந்து வழிபடலாம். அதற்கும் வாய்ப்பு இல்லாதவர்கள் அருகில் உள்ள சிவன் கோவில்களுக்கு சென்று, அதுக்கும் நம்ம வந்து திருவண்ணாமலை தான் போய் வழிபாடு பண்ணணும், கிரிவலம் வரணும் அப்படின்னு நம்மளால முடியல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மலைக்கே நம்ம போய் கூட கிரிவலம் வரலாங்க. அப்படியும் முடியல அப்படின்னா நம்ம நம்ம வீட்டில் இருந்தே சித்ரா பௌர்ணமி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் மூணு, ஆறு, ஒம்பது என எத்தனை முடியுமோ அத்தனை நெய் விளக்குகள் ஏற்றி சிவபெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்யலாம். தேய்ந்து கொண்டே வந்த சந்திரனுக்கு எப்படி அருள் செய்ததோ அதே போல தேய்ந்து வரும் என்னுடைய வாழ்க்கையிலும் சந்திரனை போல் எனக்கும் அருள் செய்து ஒளி ஏற்ற வேண்டும், என்னுடைய மனக்கவலைகளை போக்கிட வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு வந்து முடிச்சிட்டோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா எங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து அங்கேயெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்தும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு வந்து நிலவு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பூஜையை முடிச்சாச்சு. இப்போ வந்து உங்களுக்காக தான் நான் வந்து இப்போ மேலே வீடியோ எடுத்து போடலாம், நிலவு வந்து நம்ம சித்ரா பௌர்ணமியோட நிலவை வந்து நேரடியாக உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறக்காக இப்போ வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன்.
நிறையா எனக்கு அவ்வளோக்கா வீடியோ வந்து வரல. லைவ்ல இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறேன், போட்டு பார்த்துட்ருக்கோம். சரி அப்படின்னு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சித்திரகுப்தர் வழிபாடு செய்யும் வழக்கம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜை அறையில் நோட்டு பேனா வச்சும் நம்ம வழிபடுறாங்க. அதோடு சித்திரகுப்தரை விருப்பமான சித்திரை அன்னங்கள் படைத்து வழிபடலாம். பார்த்தீங்கன்னா புளியோதரை, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், புதினா சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் உள்ளிட்ட பல வகையான கலவை சாதங்கள் செய்து படைச்சும் வழிபடலாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு சாதம் தான் என்னால் இன்னைக்கு படைக்க முடிஞ்சிச்சு. அதனால ஒரு மூணு சாதம் மட்டும் நம்ம வந்து நான் வச்சு படைச்சேங்க இன்னைக்கு. சந்திரன் மற்றும் சித்திரகுப்த வழிபாட்டிற்கு தயிர் சாதம் சிலர் சேர்த்துக்கொள்ள மாட்டார்கள். தயிர் சாதம் தவிர்த்து மற்ற சாதங்கள் படைத்து வழிபாடு செய்யலாம். பூஜை அறையில் படைத்த பிறகு மொட்டை மாடி அல்லது சந்திரன் தெரியும் இடத்தை சித்திர அன்னங்கள் வைத்து சாம்பிராணி காட்டி வழி வழிபட்ட பிறகு மற்றவர்களுக்கு அவற்றை பிரசாதமாக கொடுத்து தாமும் சாப்பிடலாம். இரவில் சத்தியநாராயண பூஜை செய்வதும் செய்தும் வழிபாடு செய்யலாம். நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவலப்பாதையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்தால் அனைத்து பிறவிகளும் செய்த பாவங்கள் நீங்கி முக்தி கிடைப்பதுடன் இந்த பிறவியில் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும். கிரிவலம் வந்து அண்ணாமலையாரின் தரிசனம் காண்பவர்களுக்கு வாழ்வில் ஏற்றம் ஏற்படும், வேண்டியது கிடைக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. பௌர்ணமி கிரிவலம் சிறப்பு என்றாலும் சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமியிலும் கிரிவலம் வருவது மிகவும் விசேஷமானது. சித்ரா பௌர்ணமி நாளில் நம்ம சித்திரகுப்தரை வழிபட்டால் அவருடைய வழிபாட்டின் உள்ளம் மகிழ்ந்து, அதாவது நம்முடைய வழிபாட்டில் அவர் உள்ளம் மகிழ்ந்து நம்முடைய பாவ கணக்குகளை குறித்து புண்ணிய கணக்குகளை அதிகரித்து எழுதுவார் என்பது மனிதர்களுடைய நம்பிக்கை. ஆனால் அவர் நேர்மையாக பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி எழுதக்கூடியவர். சித்ரா பௌர்ணமி நாள் என்பது சித்திரகுப்தனின் பிறந்த நாளும் கூட என்றும் திருமண நாள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து வழிபாடு மிக பெரிய புண்ணிய பலனை தரும் என்பது நம்மளுடைய நம்பிக்கை. இது புதிய கணக்குகளை துவங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி நம்ம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொன்னோம்னாவே நமக்கு பௌர்ணமின்னு சொன்னாவே நமக்கு பார்த்தீங்கன்னா நினைவுக்கு வர்றது வந்து திருவண்ணாமலை கிரிவலம் தான். நான் நம்ம அனைத்து நாட்களிலும் வருடத்தின் பௌர்ணமியிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது சிறப்பு. என்றாலும் சித்திரை, ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட சில மாதங்கள் வரும் பௌர்ணமியில் கிரிவலம் வருவது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவதுடன் அளவில்லாத நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது. சோ அதாவது பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி சித்திரை நட்சத்திரக்குரிய கிரகம் செவ்வாயாகும். செவ்வாய்க்குரிய செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி அமைந்துள்ளது. அதேபோல் சித்திரை நட்சத்திரத்திற்குரிய மரம் வில்வம் ஆகும். இதனால் சித்ரா பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான வில்வத்தால் அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். திருவண்ணாமலை கிரிவலம் செய்பவர்கள் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி காலை நாலு முப்பது மணிக்கு துவங்கி ஏப்ரல் இருபத்தி நாலு காலை ஐந்து முப்பது மணி வரை கிரிவலம் மேற்கொள்ளலாம். குட்டி இந்தாம்மா. ஒரு சிலர் நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே இருப்போம். செல்லு தான் அதிகமாக நேரம் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். நம்ம செல்போனை தான் பார்த்துட்டு இருப்போம். இப்போ வெளியில வந்து இப்படி நிலாவை பார்க்கலாம், நிலவை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணலாம் அப்படின்னுலாம் வந்து யாரும் வெளியில வர மாட்டாங்க. அப்படி வராதவங்க கூட செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த நிலவு நிலவுடைய தரிசனத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போ லைவ்ல வந்து நீங்கள் நிலவை பார்த்துட்டு இருக்கீங்க, தரிசனம் பண்ணிக்கிங்க. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும், நிறைவான ஒரு வாழ்வு வாழணும் அப்படிங்கிறோம் அப்படிங்கிற வேண்டுதலோட வேண்டிக்கிங்க. உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு மனசார வந்து இந்த சந்திர பகவான்கிட்ட நம்ம வேண்டிக்கணும். மனக்காரகன் வந்து சந்திர பகவான். அவரை வந்து நம்ம முழு மனதோட அவரை வேண்டிக்கும் போது நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குங்க என்ற நம்பிக்கையோட இந்த வேண்டுதலை வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.